அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கலாம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது எல்லாமே மல்மல் காட்டன் சாரி. இது வந்து ராஜஸ்தானி ஸ்பெஷல் சாரி. இவங்களோட பிரிண்டும் சரி டையும் சரி நேச்சுரலாக இருக்கும். அதாவது பிரிண்ட் எப்படி பண்ணுறாங்கன்னா ஹேண்ட் பிரிண்ட் தான். டை வந்து நேச்சுரல் டை பண்ணுறதுனால இவங்களோட சாரியோட கலர் வந்து பிரைட்டாகவும் அதே மாதிரி ரொம்ப வைப்ரண்ட்டாகவும் கலர் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஒவ்வொரு கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும். இந்த சாரியோட டிசைனுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சம்மரில் வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப கரெக்டான சாரீ. அது மட்டும் இல்லை, இது வந்து காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட் கேர்ளாக இருக்கட்டும், ஒர்க்கிங் போகிற உமனாக இருக்கட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ரெகுலர் யூஸுக்கு நீங்கள் வீட்லேயும் இந்த சாரியை வேர் பண்ணிக்க முடியும். இது வந்து வித் ப்ளவுஸோடு தான் வருது. சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா five point five metre, blouse வந்து எயிட்டி சென்டிமீட்டருக்கு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு விருப்பம் மாதிரி நீங்கள் ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட கலர் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி வைப்ரண்ட்டாக மட்டும் இல்லை, அந்த டிசைன் அந்த கலர் ரெண்டுமே ரொம்ப அழகாக இருக்கும். இது பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, வேர் பண்ணிக்கிறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு டிசைனும் ஒரு மாதிரி இருக்கும், ஒரு ஒரு கலரில் இருக்கும். அதனால் நம்ம எத்தனை ஆர்டர் போட்டாலும் உங்களுக்கு ஒரே சாரீ அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா வேறு வேறு டிசைன் அப்படிங்கிறதுனால இது வேறு வேறு பிராண்டு அப்படி வேறு வேறு கிளாத்து அந்த மாதிரி தான் தெரியும். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.